எல்லோருக்கும் வணக்கம். நற்பவி நற்பவி நற்பவி. இறைஞானம், உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி, நீண்டாயுள், சகல ஐஸ்வர்யங்கள், நல்லொழுக்கம் தந்து வாழ வைத்து கொண்டிருக்கும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி நன்றி நன்றி. கேளக்கிய சித்தருக்கு நன்றி, சுந்தரானந்தருக்கு நன்றி, என் தாய் தந்தைக்கு நன்றி, என் குருமார்களுக்கு நன்றி, என் ஆன்மாவிற்கு நன்றி, என் மனதிற்கு நன்றி. நடந்த நன்மைகளுக்கு நன்றி, நடக்கும் நன்மைகளுக்கு நன்றி, நடக்கப் போகும் நன்மைகளுக்கு நன்றி. நடந்த நன்மைகள் எல்லோருக்கும் நடந்ததற்கு நன்றி, நடக்கும் நன்மைகள் எல்லோருக்கும் நடப்பதற்கு நன்றி, நடக்கப் போகும் நன்மைகள் எல்லோருக்கும் நடக்கப் போவதற்கு நன்றி. நற்பவி நற்பவி நற்பவி. எல்லோருக்கும் இனிய தை மாத பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்களா? எப்போது பொங்கல் வைக்கணும் அப்படிங்கிற விஷயம் நேத்தி கூட நான் வந்து குரூப்பில் போட்டிருக்கேன், அது பார்க்கலாம். கார்த்தால ஏழரைலேருந்து நீங்கள் வைக்கலாம், ஏழரை டு எட்டரை, இல்லாட்டி வந்து பத்தரையிலேருந்து பதினொன்றரை, இந்த நேரத்தில் நீங்கள் வந்து பொங்கல் வைக்கலாம். ஏன்னா ஒம்பது மூணுக்கு தான் வந்து தை பிறக்கிறது. ஸோ ஒம்போதுலேருந்து பத்தரை அப்படிங்கும்போது அந்த இடத்துல உங்களுக்கு வந்து யமகண்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. சரியா? இதெல்லாம் நம்ம கரெக்டாக பார்த்து தெரிஞ்சுக்கணும். சரி, எப்போ யமகண்டம் வருது, எப்போ ராகுகாலம் வருது, நல்ல நேரம் எது அப்படின்லாம் என்றைக்குமே பார்ப்போமே. Seven thirty to eight thirty வைங்க காலங்கார்த்தால வைக்கணுன்னா, இல்லை பத்தரையிலேருந்து பதினொன்றரை அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் பொங்கல் வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ பொங்கல் அப்படியே பொங்கி வரைச்ச வடகிழக்கு அந்த அதை நோக்கி பொங்கல் பொங்குறதா அப்படிங்கிறத பாருங்கள். அது ரொம்ப வந்து ஒரு விசேஷம். அது பாருங்கள். அது வரலன்னு வருத்தப்படாதீங்க, சொல்கிறேன். எல்லாருமே அதை எதிர்பார்ப்பாங்க, அதுக்கான ஒரு விஷயம் சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், நிறைய விஷயங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இசை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பவர் உங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். பிரபஞ்சம் வந்து சவுண்டோடு கலந்ததுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் எ நல்ல இசை, எந்த இசையாக இருந்தாலும் சரி, நல்ல இசையாக கேளுங்க. தம்புரா ஸ்ருதியெல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு கேளுங்க. இந்த சந்தோஷமான நாளில் வந்து ஒரு மெடிடேட் பண்ணணும், ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக அப்படின்னு நீங்கள் மெடிடேட் பண்ணுறீங்கன்னா இந்த தம்புரா ஸ்ருதி வச்சுன்னு கேளுங்க. ஒரு ரெண்டு நாள் முன்னாடி சனிக்கிழமை அன்றைக்கி சென்னையில் மிகப்பெரிய ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது கேளக்கிய சித்தரை பற்றி. அசோக்ஜி வந்திருந்தார். நல்ல ஒரு க்ரௌட் வந்திருந்தாங்க. எல்லாமே அவங்க அவங்களுடைய குறைகளை கேட்டாங்க. அவர் நல்ல ஒரு ஒளியை பற்றி ஒரு விஷயங்கள் சொல்லியிருப்பார், அவர் ஜோதிடர் அப்படிங்கிறதுனால. நான் ஒளியை பற்றி, ஒலி ஒளி ரெண்டுமே சமம்தான், ஒளி வரக்கூடிய இடங்களில் ஒலி வராது அப்படிங்கிற ஒரு விஷயம் சயின்டிஃபிக். அதை எப்படி கொண்டு வரலாங்கிற ரிசர்ச் தான் நான் பன்னெண்டு வருஷமாக பண்ணி அதை தான் ஒரு இசை வடிவத்தில் அந்த கிரகங்களுடைய எனர்ஜியை நம்ம கொண்டு வந்திருக்கோம். இப்போது உங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். நம்ம எந்தெந்த கர்மான்னு ஒன்று இருக்குது. இப்போ D N A astrology, D N A astrology இப்படி ஒரு விஷயம் பேசுகிறோம். அது என்ன டிஎன்ஏ? டிஎன்ஏ நம்ம மரபணு, நம்ம உடல் வந்து பஞ்சபூதங்களால் ஆனது அப்படிங்கிற. அப்படின்னா என்ன? பஞ்சபூதங்கள்னால் அந்த மாலிக்யூல்ஸு அதால் ஆனது. ஏன்னா ஒரு ஒரு பிரபஞ்சத்துலேயும் ஒரு கனிமம் இருக்குது. அதாவது அயன் இருக்குது, கார்பன் இருக்குது, ஹைட்ரஜன் இருக்குது, நைட்ரஜன் இருக்குது, ஆக்சிஜன் இருக்குது, பாஸ்பேட், சல்ஃபர் எல்லாமே இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து சந்திரன், சூரியன், செவ்வாய் அப்படின்னு ஒன்று ஒன்றா வெடிக்கிறது. நம்ம பேர் அதுக்கப்புறம் வச்சுட்டோம். நம்ம வந்து ஸ்டார் டஸ்ட்டு. ஸோ ஒரு நட்சத்திரம் வெடித்து, ஆட்டம் வெடித்து அதுலேருந்து வந்த துகள்கள் தான் ஒரு ஒரு கிரகங்களாக இருக்குது. ஒன்று ஒன்றுலேயும் ஒரு ஒரு மாலிக்யூல்ஸ் போய் உட்காந்தாச்சு, கெமிக்கல். அதிலிருந்து வர எனர்ஜிஸ் தான் நமக்கு வந்து நம்ம உடம்புலையும் அதெல்லாம் இருக்குது. நமக்கு பாருங்கள், மூணில் ரெண்டு பங்கு தண்ணி தான் இருக்குது இல்லையா? அப்போ ஹைட்ரஜன் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் நம்ம இதுலையே நம்ம ஹெச் டூ ஓ அப்படின்னு சொல்லுவோம் தண்ணிக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம மூச்சு வாங்குகிறோம், ஆக்சிஜன் வாங்குகிறோம். ஸோ டாக்டர்கிட்ட எல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு அயன் சத்து கம்மியாக இருக்குது, பொட்டாசியம் கம்மியாக இருக்குது, ப்ரோட்டீன் கம்மியாக இருக்குது, இதெல்லாம் சொல்கிறாங்க. இது எல்லாமே இந்த பிரபஞ்சத்தோடு இணைஞ்சது. இதுக்கு பேர் தான் வந்து அந்த கர்மா அப்படிங்கிற. நம்ம எந்தெந்த கர்மா வாங்கி வந்திருக்கோம், நம்ம பிறந்த நட்சத்திரம் நமக்கு தெரியும். இதுதான் ஜென்ம நட்சத்திரம், நான் ரேவதி நட்சத்திரம், நீ வந்து மூல நட்சத்திரம், நீ பூச நட்சத்திரம், நீ சித்திர நட்சத்திரம், ஒன்று ஒன்று சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம எந்த கர்மா வாங்கி பிறந்திருக்கோம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நான் முன்னாடி கூட சொன்னேன், நீங்கள் அப்பா வழியா அம்மா வழியா ஜாதக கட்டம் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கட்டம் உங்களுக்கு தெரியலையா? ஒன்று ரெண்டு மூணு நாலு, கீழே ஒன்று ரெண்டு மூணு நாலு, சைடில் ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு, இப்படி இருக்கும் பன்னெண்டு கட்டம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், மேலே ஒன்று ரெண்டு மூணு நாலு, கீழே ஒன்று ஒன்று, அது ஒரு கோடு போடுங்க. ஓகேவா? அந்த ஆறு கட்டம் வந்து அம்மா. அதே மாதிரி கீழே ஒன்று ரெண்டு மூணு நாலு, இங்கே ஒன்று இங்கே ஒன்று, மேலே மேலே, இந்த ஆறும் அப்பாவுடைய கர்மா. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இது இன்னும் டீப்பாக போய் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம நம்மளுடைய ரத்தம் எந்த குரூப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வச்சா கூட அதுலேயும் ஒரு சூட்சமும் இருக்குது. அப்பாவுடைய நம்ம பிளட் குரூப்பா, அம்மாவுடைய பிளட் குரூப்பா, நம்ம எந்த பிளட் குரூப்பு, இதெல்லாமும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம எந்த மரபணு நமக்கு அதிகமாக இருக்குது, டிஎன்ஏ, யாருடைய டிஎன்ஏ அதிகமான ஒரு எனர்ஜி, அது கர்மாவோட சம்மந்தப்பட்டது. டாக்டர்ஸ் வந்து உடல் ரீதியாக சொல்கிற விஷயங்கள் டிஎன்ஏ மரபணுங்கிறத வச்சு கண்டுபிடிக்கும் போது நம்ம நட்சத்திரங்களை வச்சு ஈஸியாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அந்த ஒரு எல்லாருமே இன்னொரு இப்போ இப்போ மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குது, அபிஜித்தும் அதோடு ஒன்று சேர்ந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எந்தெந்த கர்மாவில் இருக்கோம், எந்தெந்த கர்மாக்காக நம்ம வந்திருக்கோம், எதை நோக்கி நம்ம போகணுங்கிற விஷயம் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். இது நார்மலாக ஜோதிடர்கள் வந்து சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த ஒரு மாதிரியான ஒரு பரிமாணம் வந்து அவங்க யோசிக்க மாட்டாங்க. ஆனால் டிஎன்ஏ அந்த சயின்டிஃபிக்கான ஒரு அஸ்ட்ரோ சயின்ஸில் வந்து இந்த ஒரு விஷயம் இருக்குது. அதை நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து எல்லாருமே நோட் பண்ணி வச்சுக்கலாம். அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கும்போது சூரியனுடைய கர்மா வாங்கிறது, பித்தம், நெருப்பு.
சூரியனுடைய கர்மா வாங்கிறது அஸ்வினி. பரணி வந்து சந்திரனுடைய கர்மா வாங்கிறது. கிருத்திகை வந்து செவ்வாயுடைய கர்மா வாங்கிறது. அஸ்வினி என்ன? சூரியனுடைய கர்மா வாங்கிறது பித்தம். பரணி என்ன? சந்திரனுடைய கர்மா வாங்கிறது கபம். கிருத்திகை வந்து கிருத்திகை நட்சத்திரம் செவ்வாயுடைய கர்மா வாங்கிறது, அதுவும் பித்தம். சூரியன் செவ்வாய் இதெல்லாம் ஹீட்டு, பித்தம் தான். பாருங்க, நம்ம கர்மா அப்படிங்கிறதோட நம்ம உடலுக்கு எந்த மாதிரியான வியாதிகள் நமக்கு அந்த எனர்ஜி தேவைங்கிறது இந்த பித்தம், கபம், வாயு இந்த மூணை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். அஸ்வினிக்கு என்ன? சூரியனுடைய கர்மா பித்தம். பரணி என்ன? சந்திரனுடைய கர்மா, அதுக்கு கபம். கிருத்திகை என்ன? செவ்வாயுடைய கர்மா, அது என்ன? பித்தம். ரோகிணி அது என்ன? புதனுடைய கர்மா, அது வாயு, கேஸ்ட்ரிக் வாயு. மிருகசீரிஷம் அது குருவுடைய கர்மா. அப்படிங்கும்போது இந்த குருவுடைய கர்மா என்னன்னு பார்த்தீங்கன்னா இது நிலம் ஆகாயம் அப்படிங்கிற ஒரு விஷய கான்செப்ட் அங்கே வந்துடும். நிலம் ஆகாயம் அப்படின்னா அங்கே என்ன? காற்று அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும், வாயுங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும். புரியுதா? அதே மாதிரி திருவாதிரை. திருவாதிரைங்கும் போது சுக்கிரனுடைய கர்மா, அங்கே வந்து நீர். நீர்னா என்ன? கபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி புனர்பூசம். புனர்பூசம் வந்து சனியுடைய கர்மா, அது வாயு. பூசம் ராகுவுடைய கர்மா, அதுவும் வாயு தான். புரியுதா? வாயு பித்தம் ரெண்டுமே இருக்குது. ராகுவை பொறுத்த வரைக்கும் வாயுவும் இருக்குது, பித்தமும் இருக்குது. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கணும். எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று சொல்லிட்டு வந்து ராகுவுக்கு பார்த்தீங்கன்னா வாயுவும் இருக்குது, பித்தமும் இருக்குது. பாலிமெரஸ் அப்படிங்கிற ஒரு மாலிக்யூல் அதில் இருக்க கெமிக்கல் ஒரு ரியாக்ஷன் இருக்குது. ஆயில்யம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா சூரியன் பித்தத்தோட தொடர்புடையது. மகம் சந்திரனுடைய கர்மா கபம். பூரம் அப்படிங்கும்போது செவ்வாயுடைய கர்மா பித்தம். அப்புறம் வந்து உத்திரம் புதனுடைய கர்மா வாயு. ஹஸ்தம் குருவுடைய கர்மா வாயு. சித்திரை சுக்கிரனுடைய கர்மா கபம். சுவாதி சனியுடைய கர்மா வாயு. விசாகம் திரும்ப ராகுடைய கர்மா, ரெண்டு வாயுவும் உண்டு பித்தமும் உண்டு. அனுஷம் சூரியனுடைய கர்மா பித்தம். கேட்டை சந்திரனுடைய கர்மா கபம். மூலம் சூரியனுடைய செவ்வாயுடைய கர்மா பித்தம். பூராடம் புதனுடைய கர்மா வாயு. உத்திராடம் குருவுடைய கர்மா வாயு. திருவோணம் சுக்கிரனுடைய கர்மா கபம். அவிட்டம் சனியுடைய கர்மா வாயு. சதயம் திரும்ப ராகுடைய கர்மா அங்கே வருது. அப்போ என்ன? வாயுவும் உண்டு பித்தமும் உண்டு. பூரட்டாதி சூரியனுடைய கர்மா பித்தம். உத்திரட்டாதி சந்திரனுடைய கர்மா கபம். ரேவதி செவ்வாயுடைய கர்மா பித்தம். இதில் அபிஜித் அப்படிங்கிற ஒரு விஷயம் உள்ளே கொண்டு வரும். அபிஜித் எங்கே வருதுன்னா உத்திராடத்துக்கும் திருவோணத்துக்கும் நடுவில் இருக்குது. இன்னைக்கு கூட உத்திராடம் நட்சத்திரத்தில் தான் நம்ம பொங்கல் கொண்டாட போகிறோம். உத்திராடம் ரெண்டாம் பாகம் பாதம், ரெண்டாம் பாதம் தான் மகரத்துக்குள்ளே வருது. மகர சங்கராந்தின்னு சொல்கிறோம். ஸோ அந்த உத்திராடம் திருவோணம் இதுக்கு நடுவில் இருக்கிறது தான் நம்ம சூட்சமமாக இருக்கிறது தான் அபிஜித் அந்த நட்சத்திரம். அப்போ என்ன உத்திராடத்துக்கு என்ன சொன்னேன்? குருவுடைய கர்மா வாயு. திருவோணம் என்ன? சுக்கிரனுடைய கர்மா கபம். பாருங்கள், உள்ளே வர்றது, அதாவது அபிஜித் உள்ளே வர்றது எப்படி? குரு வழியாக வந்து சுக்கிரன் வழியாக வெளியில் போகிறது. அப்போ வாயு தொல்லையும் அங்கே உண்டு, கபமும் அங்கே உண்டு. இதை நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். திரும்ப இந்த வீடியோ போட்டு பார்த்து எழுதி கூட வச்சுக்கலாம் நீங்கள். ஸோ நமக்கு எதனால் உடல் ஆரோக்கியம் கெட்டு போகிறது அப்படின்னா இதுதான் கபம், வாயு, பித்தம். இது மூணை தவிர வேறு வியாதிகள் வர வாய்ப்பே இல்லை. எல்லாம் இதோட தொடர்புடையது தான். ஸோ இது உணவு பழக்க வழக்கத்தில் நம்ம எப்படி பழகிறதுங்கிறத நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த மூலிகை, சூட்சுமமான மூலிகையை கலந்து ஒரு துணை உணவாக சப்ளிமெண்ட்ரியாக கருத்தால் ஒரு சின்ன கஷாயம் கொடுன்னு எல்லாருக்குமே நான் கொடுக்குறேன். நிறைய மாற்றங்கள் எல்லோருக்கும் இருக்குது. ரொம்ப சந்தோஷம், பிரபஞ்சத்திற்கு நன்றி. அதே மாதிரி நம்ம கர்மா என்னன்னு தெரிஞ்சுன்னு நம்ம வாழ கற்றுக்கிட்டா ஒன்று ஒன்றுத்துக்கும் இருக்குது. இந்த கர்மாவுக்கு இப்படி தான் வாழணும், இவங்கவங்க சந்திப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த சூரியன் கர்மாவுக்கு ஒரு நாலு நட்சத்திரம் இருக்குது, சந்திரனுக்கு ஒரு நாலு நட்சத்திரம் இருக்குது, செவ்வாய்க்கு ஒரு நாலு நட்சத்திரம் இருக்குது. மற்றபடி புதன், குரு, சுக்ரன், சனி, ராகு இது எல்லாத்துக்கும் மூணு மூணு நட்சத்திரங்களுடைய தொடர்புகள் இருக்குது. கேதுக்கு வந்து கர்மாவே கிடையாது. நான் தான் சொல்லியிருக்கேன், கேது வந்து நம்ம எதை பேலன்ஸ் வச்சுருக்கோமோ அது எடுத்துன்னு வர ஒரு கேரியர் தான், அதுதான் உள்ளே கொண்டு வருது. கேது வந்து என்றைக்குமே டிவைன், ஒரு ஸ்பிரிச்சுவல், நீ திரும்ப எப்படி போகணும், எங்கேருந்து வந்தால் எப்படி நீ போகணுங்கிற வழியை காட்டக்கூடியவன் தான் கேது. ராகு வந்து இப்போ நீ இதுக்குள்ளே வந்துட்ட, நீ என்னென்ன வாழ்க்கையை எந்தெந்த மாதிரி கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நமக்கு அனலைஸ் பண்ணி சொல்லி கொடுக்கும் ராகு. கேது நீ இது இப்படி வந்தால் இப்படித்தான் போகணுங்கிறத ஞாபகப்படுத்தும். அது நமக்கு வந்து சின்ன வயசில் நிறைய பேருக்கு இதெல்லாம் தெரியாது. நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு ஆனதுக்கப்புறம் தான் கேதுவை பற்றியே யோசிக்க. கேதுன்னு இல்லை, டிவைனை பற்றி யோசிக்க ஆரம்பித்தாலே கேது அப்போ தான் வேலை செய்ய ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதனால் கேதுக்கு வந்து தோஷங்கள் அப்படிங்கிறது கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. ஸோ இதில் சூரியனுடைய கர்மா அப்படிங்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அஸ்வினி, ஆயுல்யம், அனுஷம் இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக சந்திப்பீங்க. உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தங்க இந்த மூணுல இருந்துகிட்டே இருப்பாங்க. சந்திரன் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், பரணி, கேட்டை, அதுக்கப்புறம் வந்து மகம், உத்திரட்டாதி, இந்த நாலும் சந்திரனுடைய கர்மா. கண்டிப்பாக நம்ம ஃபேமிலியில் அது இருப்பாங்க. செவ்வாய் நீங்கள் எடுத்தீங்கன்னா கிருத்திகை, அதுக்கப்புறம் வந்து பூரம், மூலம், ரேவதி, இது நாலும் வந்து செவ்வாயுடைய கர்மா வாங்கினவங்க. நிச்சயமாக ஃபேமிலியில் இவங்க எல்லாரும் கண்டிப்பாக இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்தோட தொடர்பு கண்டிப்பாக தான் டிஎன்ஏ கனெக்டிவிட்டி நமக்குள்ளேயே இருக்கும். அதனால தான் இவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்கோட நம்ம இருக்கோம். நான் ரேவதி செவ்வாயுடைய கர்மா. ஸோ பார்த்தீங்கன்னா கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி, இது நாலும் வந்து டிஎன்ஏ கனெக்டிவிட்டியான ஒரு நட்சத்திரங்கள். அதே மாதிரி புதன் எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரோஹிணி, உத்திரம், பூராடம், இது மூணும் வந்து புதனுடைய கர்மா வாங்கினது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மிருகசீரிஷம், ஹஸ்தம், உத்திராடம், இது மூணும் வந்து குருவுடைய கர்மா வாங்கினது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருவாதிரை, சித்திரை, திருவோணம், இது மூணும் பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய கர்மா வாங்கினது. இவங்கெல்லாம் கண்டிப்பாக மீட் பண்ணாமல் இருக்கவே முடியாது. கண்டிப்பாக மீட் பண்ணுவாங்க. நம்ம எல்லாருக்கிட்டையுமே நீங்கள் என்ன நட்சத்திரம்னு கேட்குறோம், கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, கேட்க முடியாது. கேட்குறவங்கள்ட்ட கேட்கலாம், நெருக்கமானவங்க. ஆனால் ரொம்ப நெருக்கமாக ஒரு விஷயங்கள் நடக்குதுன்னா இந்த தொடர்புகள் இல்லாமல் எந்த ஃபேமிலியும் சரி, எந்த ரிலேஷனும் சரி, எந்த நெய்பர்ஸும் சரி, எந்த கூட ஒர்க் பண்ணுற கொலீக்ஸும் சரி, ஃப்ரெண்ட்ஸும் சரி, கண்டிப்பாக இந்த தொடர்பு இல்லாமல் நம்ம சந்திக்கவே முடியாது. கண்டிப்பாக அந்த தொடர்புகள் இருக்கும். சில பேர் நம்மளை விட்டு போகிறாங்க, பிரச்சனைகள்னால் கண்டிப்பாக அந்த தொடர்புகள் இல்லாமல் அந்த டிஎன்ஏ கட் ஆகும். அந்த நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்தோட தொடர்பு இல்லை, ஃப்ரெண்ட்லி கிடையாதுங்கிறத நம்ம ஈஸியாக அந்த டிஎன்ஏல நம்ம நல்லபடியாக தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் சனியோட பேசுவோம். சனி வந்து புனர்பூசம், அதுக்கப்புறம் புனர்பூசம் சுவாதி, புனர்பூசம் சுவாதி அவிட்டம், இது மூணு வந்து சனியுடைய கர்மா. ஸோ இவங்கெல்லாம் அந்த தொடர்புகள் இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ராகுவுடைய கர்மா பூசம், விசாகம், சதயம், இது மூணு ராகுவுடைய கர்மா வாங்கினவங்க. இவங்க கண்டிப்பாக அந்த தொடர்பு, இதுதான் டிஎன்ஏ கனெக்டிவிட்டி. இப்போ அப்பா மாதிரியே பையன் இருக்கான், தாத்தா மாதிரியே இருக்கான், அவன் ஜாடையை பாரு, இப்படிலாம் ஒரு விஷயம் சொல்லலை. இதில் டிஎன்ஏ கனெக்டிவிட்டி நிறைய விஷயம் இருக்குது. நம்ம டிஎன்ஏ கனெக்டிவிட்டி பிளட் குரூப்பை வச்சுன்னு நம்ம சொல்ல முடியும். புரியுதா? அதான் உள்ள சயின்டிஃபிக்காக போன நம்ம ஜ சட்டுன்னு பார்த்து அவன் பழக்க வழக்கங்களை பார்த்து அவனுடைய அப்பியரன்ஸ் உருவத்தை பார்த்து நம்ம இந்த ஜாடை இவரை மாதிரியே பழகுறான் பார்த்தியா, அந்த கையாட்டுறது இதாட்டுறது பண்ணுறது எல்லாம். என்னையே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நீ பண்ணுறதெல்லாம் பார்த்தா கமல்ஹாசன் பண்ணுற மாதிரியே இருக்குன்னு நிறைய பேர் அந்த காலத்துலேருந்து சொல்லுவாங்க. இப்போ நேற்று கூட சில பேர் சொன்னாங்க கமல் பண்ணுற சில விஷயங்கள் இருக்குன்னு. அது கண்டிப்பாக அந்த நட்சத்திரங்கள் சில விஷயங்கள் அந்த டிஎன்ஏ கனெக்டிவிட்டி வரும்போது அந்த சாயல் தானாக வந்துடும். அவரை பார்த்து நம்ம இமிட்டேட் பண்ணுறதுன்றது கிடையாது, அது இயற்கையாக வந்துடும். இந்த உலகத்திலேயே ஏழு பேர் ஒரே மாதிரி இருக்காங்க அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்லுவோம் இல்லையா? அது உருவம் மட்டும் இல்லை, பழக்க வழக்கங்கள், நம்ம பண்ணுற இந்த ஆக்டிவிட்டீஸு, நம்மளுடைய மேனரிசம் எல்லாமே வந்து அந்த டிஎன்ஏ கனெக்டிவிட்டி இதுக்குள்ளே தான் சுற்றி வரணும். அந்த எட்டுக்குள்ளே தான் சுற்றி சுற்றி உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஆனால் எல்லாரும் வந்து போகிறதுக்கு ஒரே வழி கேது தான், அந்த ஞான காரகம்தான்.
நம்ம அந்த தலையில் கொட்டிக்கிறோம். விநாயகர் அப்படின்னு நம்ம நினச்சோம், அப்படி இல்லை. இது வந்து டிஃபால்ட் பண்ணுறது. நம்ம ஒரு தவறுகள் பண்ணுறோம், அறியாமல் ஒரு விஷயத்தை பண்ணுறோம், மூளை மழுங்கிடுத்து ஏதோ ஒரு விஷயம் கவனக்குறைவுன்னு சொல்கிறோம். அதை வந்து டிஃபால்ட் பண்ண நம்ம கம்ப்யூட்டர்லலாம் போய் ரைட் கிளிக் பண்ணி மவுஸில் ரெஃப்ரெஷ் அடிப்போம், டிஃபால்ட்டு. அந்த மாதிரி தான் இதை கொட்டிண்டா இந்த நரம்புகள் கனெக்ட் ஆகும். இந்த காதை அப்படி பிடிச்சிக்கும் போது நரம்புகள் கனெக்ட் ஆகும். உட்காந்து உட்காந்து நம்ம எழுந்தும்போது பிளட் சர்க்குலேஷன் நல்லா போகும்போது திரும்ப மூளை வந்து ப்ராப்பராக வேலை செய்யும். இதை தான் ஸ்கூலில் வந்து டீச்சர்ஸ் பனிஷ்மெண்ட்டுன்னு கொடுத்தாங்க. சூப்பர் பிரெயின் யோகான்னு இப்போ யோகாவில் சொல்லி கொடுத்துட்டுருக்காங்க. சிம்பிள். அதையும் அதை போய் அரச மரத்துக்கு அடியில் போய் நம்ம தோப்பு கரணம் பண்ணோம். அரச மரத்தில் ஆக்சிஜன் ஜாஸ்தியாக இருக்குது. வேப்ப மரம், அரச மரம் இதெல்லாம் இருக்கிறதுனால ஆக்சிஜன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் பார்க்கில் நடக்கிறது, வெளியில் நடக்கிறதுலாம் இருந்தால் அந்த மரங்கள் இருக்கும்போது ஃப்ரெஷ்ஷாக ஒரு எனர்ஜி நமக்கு ஆக்சிஜன் கிடச்சிது. இன்றைக்கி எல்லா மரத்தையும் வெட்டி விட்டான். அதனால் போகும்போது வெறும் போய் ஏன்டா நான் மரத்தை சுற்றணும், எதுக்குடா எனக்கு ஆக்சிஜன் இங்கேருந்தே வாங்கிக்கிறேன்னும் போது விநாயகரை கொண்டு போய் அங்கே வச்சுட்டான். அரச மர விநாயகர் நீ சுற்றினா உனக்கு அதை பண்ணுவார், இதை பண்ணுவார், தோப்பு கரணம் போடு. போனோமா விநாயகர் தான் பண்ணுறான்னு நினச்சி நம்ம போகிறோம். போய் அரச மரத்தை சுற்றுறோம், ஆக்சிஜன் கிடைக்கிறது. நம்ம பண்ண தவறுகள் நமக்கு தெரியாமல் இருக்கிறது எல்லாத்தையும் டிஃபால்ட் பண்ணிக்கிறோம், ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறோம், தோப்பு கரணம் போட்டு திரும்ப ஃப்ரெஷ் ஆகிறோம். காலங்காலத்தால் எழுந்த உடனே நீங்கள் வீட்லேயே ஒரு இருபத்தொரு வாட்டி தோப்பு கரணம் போடுங்க. திரும்ப ராத்திரி படுக்க போகிறச்ச இருபத்தொரு வாட்டி தோப்பு கரணம் போட்டு பழகுங்களேன். விநாயகருக்கு தான் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, குளிச்சுட்டு தான் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது, கோயிலுக்கு போய் தான் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம பெட்ரூம்லேயே பண்ண முடியும். நம்ம டிஃபால்ட் காலங்காலத்தால் வந்து ஃப்ரெஷ்ஷப்பாக இருது. ராத்திரி போகும்போது நீ பண்ண தவறுகள் எல்லாம் திரும்ப நம்ம மறக்கணும். உங்கள் ட்ரீம்ஸில் அது வரக்கூடாது, திரும்ப அது கண்டினியூ கூடாது, திரும்ப ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு படுங்க. இந்த பழக்க வழக்கங்களை பண்ணி பாருங்களேன், வாழ்க்கை வேறு மாதிரி இருக்கும். அதே மாதிரி நான் சொல்லியிருக்கேன், மூச்சு பிங்கள நாடி இட நாடி. இன்றைக்கி எனக்கு எனக்கு இடது மூக்கில் பிங்கள, இப்போ உங்களுக்கு ரைட்டில் அப்படி காட்டுறேன், கேமரா அப்படி இருக்கிறதுனால லெஃப்டில் எனக்கு வருது இடநாடி. இடநாடி அப்படிங்கும்போது சந்திரன் அங்கே அதிகமாக வேலை செய்கிறார். சந்திரனுடைய எனர்ஜி இன்றைக்கி அதிகம் அதிகமாக எனக்கு கிடைக்கும். அப்போ வந்து அமைதியாக இருக்கணும், ரிலாக்ஸாக இருக்கணும், ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கணும், பாசிட்டிவாக திங்க் பண்ணணும், நிதானமாக இருக்கணுங்கிறது நமக்கு இந்த மூச்சு வரும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரைட்டில் மூச்சு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், பிங்கள நாடிங்கும்போது நமக்கு வேகம் அதிகமாக இருக்கும், சூரியனுடைய எனர்ஜி அதிகமாக இருக்கும். அப்போது நம்ம வந்து ஆக்டிவாக புதுசாக ஒரு விஷயம் செய்யலாம், ஆக்டிவாக பண்ணலாம், இதை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தைரியம் ஜாஸ்தி வந்து முயற்சி அப்படிங்கும்போது நம்மளுடைய வீரியம் ஜாஸ்தி வரும்னா பிங்கள நாடி வரும்போது ஒரு நாளைக்கே மாறின்னு இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக இப்படியே வராது, மாறின்னு இருக்கும். நம்ம செக் பண்ணிக்கணும். ஒரு இடத்துக்கு போகும்போது இன்றைக்கி எப்படி நம்ம ஒரு காரியம் பண்ண போகிறோம், பொறுமையாக போகலாமா இல்லை அவசரப்படாமல் போகணுமா, இல்லை வந்து இந்த இந்த காரியத்தை இன்றைக்கி எடுத்து பண்ணலாமா, இந்த நாடி இந்த மூக்கில் இருக்கிற இந்த வா நம்ம ப்ரீத்திங்கை வச்சே நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இது எல்லாமே நட்சத்திரங்கள் பிரபஞ்சங்கள் எல்லாம் நம்மளோட சேர்ந்து நம்மளை ஆக்டிவேட் பண்ணின்னு தான் இருக்குது. இது எல்லாமே இந்த நல்ல நாளில் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். இது எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கோங்க, எல்லாம் பண்ணுங்கள். நான் சொல்லியிருக்கேன் எக்ஸசைஸ், இந்த எக்ஸசைஸ்லாம் சொல்லியிருக்கேன். இப்படி பண்ணுங்கள், இப்படி பண்ணுங்கள், இப்படி பண்ணுங்கள், இப்படி பண்ணுங்கள், இது எல்லாமே உங்களுக்கு சொல்லுங்கள். கை தட்டுங்க, அதுக்கப்புறம் இங்கே பண்ணுங்கள், அதுக்கப்புறம் இங்கே பண்ணுங்கள். இது ஹார்ட்டுக்கு ரொம்ப இது. அதுக்கப்புறம் இங்கே பண்ணுங்கள். டெய்லி இதெல்லாம் பண்ணும்போது அந்த ஹார்ட் அட்டாக் எதாவது பிளாக் இருந்தால் நம்மளை மீறி நமக்கு தெரியாமல் இருந்தாலும் அது எல்லாமே ரத்த ஓட்டத்தை சரி பண்ணுற பாயிண்ட்ஸ் இதெல்லாம். இங்கே இந்த இடம் கை தட்டுங்க, இந்த இடம் குத்துங்க, இப்படி இப்படி, அதுக்கப்புறம் இங்கே மணிக்கட்டில், அதுக்கப்புறம் இங்கே இந்த ரெண்டு ஜாயிண்டில், அதுக்கப்புறம் இங்கே, இதெல்லாம் பண்ணுங்கள். தோப்புக்கரணம் போடுங்க, கையை நல்லா தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரியும் பண்ணுங்கள். கை நல்லா தேய்ச்சி முகத்தில் நம்ம இது பண்ணிக்கணும். இதெல்லாம் சிம்பிளான ஒரு பிரபஞ்சத்தோடு நம்ம கனெக்ட் ஆகிற ஒரு எனர்ஜியை எல்லாமே ரெஃப்ரெஷ் பண்ணுற ஒரு விஷயங்கள். இந்த பொங்கல் திருநாளில் இந்த ஒரு நல்ல விஷயங்களை பண்ணுங்கள். மியூசிக்கும் ஒரு சிறப்பான மியூசிக் வந்து என்னோடய குரூப்பில் வந்து பொங்கலுக்காக எல்லாருக்கும் கொடுத்துருக்கேன். அந்த ஷியாமளாங்கின்னு ஒரு அருமையான ராகம், ஐம்பத்தஞ்சாவது மேளகர்த்தா ராகம். அதுதான் உத்திராடம் ரெண்டாம் பாதத்துக்கான ஒரு சிறப்பான ராகம். பொங்கலுக்கு நம்ம வைப்ரேட் பண்ணக்கூடிய ராகமாக அமைஞ்சிருக்கு. அதை வந்து பொங்கல் வைக்கும்போது நீங்கள் வைப்ரேட் பண்ணுங்கள். நிச்சயமாக ஒரு அருமையான ஒரு எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது வந்து நல்ல ஒரு எனர்ஜி நமக்கு கிடைக்க போகிறது. கரெக்டாக ஒம்பது மணிக்கு மேலே நமக்கு அருமையான ஒரு தை மாத எனர்ஜி வரப்போகிறது. சூரியனுடைய எனர்ஜி இப்போவே கார்த்தால சூரிய உதயத்திலே ஆரம்பிச்சாச்சு. ஏழரைலேருந்து எட்டரை இல்லாட்டி பத்தரைலேருந்து பதினொன்றைக்குள்ளே பொங்கல் வைங்க. எல்லோரும் சந்தோஷமாக சாப்பிடுங்க. மாடு ஆடு எல்லாத்துக்கும் கொடுங்க. மாடு இல்லையா, முன்னாடியெல்லாம் வீட்டுக்கு வரும் மாடு எடுத்து நம்ம பால் கறப்பெல்லாம் பால் கறந்து சாப்பிட்ருக்கோம். அடுத்த நாளைக்கு வருவார், ரொம்ப எல்லாம் வெயிட் பண்ணியிருந்து நாங்கள்லாம் போய் கொடுப்போம் சந்தோஷமாக. இன்றைக்கி அப்படிலாம் இருக்கான்னு தெரில. கிராமத்தில் இருக்கோம், நான் சென்னையில் இருக்கிறனால அதெல்லாம் இல்லை. பட்டுப்பூச்சியே நான் இன்னும் பார்க்கல, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அன்றைக்கி ஏதோ ஒன்று வந்துட்டு போச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ம் பட்டுப்பூச்சியை பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி தான் இன்றைக்கி மாறி. ஏன்னா மரங்கள் இல்லை, அது இல்லை, இது இல்லை, எதுவுமே இல்லை. இன்றைக்கி ஒரு நல்ல நாள், ஒரு சின்ன செடியோ மரமோ நடுவோம். வீட்டில் இடையில சின்ன ஒரு தொட்டியில் வாங்கி ஒரு துளசியோ இல்லாட்டி ஒரு கத்தாழையோ இல்லாட்டி ஒரு மஞ்சளோ இல்லாட்டி ஒரு நான் இது சொன்னேன் கற்பூரவல்லியோ இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி ஒரு செம்பருத்தி இந்த மாதிரி விஷயங்கள், ஒரு சின்ன ரோஜா, இதெல்லாம் வீட்டில் சின்ன அப்படியே தொட்டியில் வளர்கிற நிறையா செடிகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி வச்சு தண்ணி விடுங்க. இதெல்லாம் பண்ணுங்கள். எல்லோருக்கிட்டையும் அன்பாக இருங்க, சந்தோஷமாக பாசிட்டிவாக நீங்கள் திங்க் பண்ணுங்கள். நான் நல்லா இருக்கேன். அதான் நற்பவின்னு ஒரே வார்த்தை. உலகத்தில் இதை விட பவர்ஃபுல் வார்த்தை எதுவுமே கிடையாது.
ஆல் is well, எல்லாம் நலமே. நடந்ததும் நடப்பதும் நடக்கப் போவதும் எல்லாம் நலமே. மைண்ட் அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஆல் is well, நற்பவி நற்பவி நற்பவின்னுங்க கனெக்ட் ஆகிடும். புவி புவி ஈர்ப்பு சக்தி, கிராவிட்டி, ஸோ இது எல்லாமே வந்து கனெக்ட் ஆகிடும். நம்ம வாங்கிக்கிறோம், நம்ம வாங்கிக்கணும், தேவைன்னா கேட்டு வாங்கிக்கணும். நம்ம யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது, அதுவாக வருமா அதுவாக வருமான்ட்டு. கண்டிப்பாக அதுவாக வரும். ஆனால் நம்ம அதை பற்றி நினைக்கிறோமா, பிரபஞ்சத்தோடு நம்ம கனெக்ட் ஆகிருக்கோமா, நம்ம நினச்சிட்டா தான் நமக்கு தெரியும். நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இது, மற்றெல்லாம் தானாக வந்துட்டு தான் இருக்குது. அதனால் இந்த பழக்க வழக்கங்களை இன்னிலேருந்து குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த தோப்பு கரணம், இந்த கை தட்டுறது, இது எல்லாமே கை கிளாப் பண்ணுங்க. இப்படி சும்மா இப்படி தட்டக்கூடாது, ஏதோ வடை சுடுற மாதிரி தட்டுன்னு இருக்கக்கூடாது. இப்படி எல்லா விரல்களும் அப்படி இருக்கணும். இது எல்லாமே இந்த அஞ்சு விரல்களும் சேரணும். இந்த இடத்துல ரத்த ஓட்டங்கள், இந்த இடம்லாம், இந்த மேடெல்லாம், இதெல்லாம் பண்ண கற்றுக்கணும். இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. இசையை நல்லா கேளுங்க. தம்புரா ஸ்ருதி டவுன்லோட் பண்ணி வச்சுன்னு கேளுங்க. நிச்சயம் ஒரு சிறப்பான சந்தோஷமான வாழ்க்கை எல்லோருக்கும் இருக்குது. ஜோதிடம் பற்றி தெரிஞ்சுக்கணும், டிஎன்ஏ பற்றி தெரிஞ்சுக்கணும், ஜோதிடம், இசை பரிகாரம்னா என்ன, மருத்துவம், எதாக இருந்தாலும் எனக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். ஒரு சின்ன குரு தட்சணை வாங்கிட்டு நான் வந்து எல்லாருக்குமே ஒரு நல்ல விஷயத்த சொல்கிறேன். நான் சொல்லியிருக்கேன், பாவ புண்ணியங்கள் எதுவுமே நம்ம மேலே கொண்டு போக முடியாது. அதனால தான் இந்த பண்ட மாற்றம், ஒன்றை கொடுத்து ஒன்று வாங்கிக்கிறோம், ஒரு குருதட்சணை வாங்கிக்கிறோம், ஒன்று வாங்கிக்கிறோம். குருதட்சணை கொடுத்து தானே வாங்கிட்டேன், நான் உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு தானே கொடுத்தேன், சரியாக போச்சு. நான் ஃப்ரீயாக கொடுத்தேன், நான் கொடுத்தனால தான் இவன் பெரிய ஆளாக இருக்கான், ஐயோ இவர்கிட்ட நம்ம ஓசியில் வாங்கிட்டோமே, இதெல்லாம் வந்து தேவையே இல்லை. சின்ன குரு காணிக்கை, பண்ட மாற்றம் அப்படிங்கிற விஷயம், கொடுத்து வாங்கிறது அப்படிங்கிறது தான். நம்ம ஒரு நல்ல விஷயம் செஞ்சால் இன்னொரு நல்ல விஷயம் நமக்கு வரும் அப்படிங்கிற கான்செப்ட் தான். அப்போ பாவ புண்ணியங்கள் சமமாகும். இதை எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இந்த பழக்க வழக்கங்களை எல்லா குழந்தைகளுக்கும் சொல்லி கொடுங்க. சந்தோஷமாக இருங்க. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. சுந்தரானந்தர் நமோ நமக. என் தாய் தந்தைக்கு நன்றி, என் குருமார்களுக்கு நன்றி, என் ஆன்மாவிற்கு நன்றி, என் மனதிற்கு நன்றி, எனக்கு நடந்த நன்மைகளுக்கு நன்றி, நடக்கும் நன்மைகளுக்கு நன்றி, நடக்கப் போகும் நன்மைகளுக்கு நன்றி, எனக்கு நடந்த நன்மைகள் எல்லோருக்கும் நடந்ததற்கு நன்றி, எனக்கு நடக்கும் நன்மைகள் எல்லோருக்கும் நடப்பதற்கு நன்றி, எனக்கு நடக்கப் போகும் நன்மைகள் எல்லோருக்கும் நடக்கப் போவதற்கு நன்றி. இறை ஞானம், உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி, நீண்ட ஆயுள், சகல ஐஸ்வர்யங்கள், நல்லொழுக்கம் எல்லாம் தந்து என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி நன்றி நன்றி. நற்பவி நற்பவி நற்பவி. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.